நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்கான புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படாத பாடுபட்டவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் கடன் அடையுமா வீடு கட்டுவோம்மா திருமணம் நடக்குமா இப்படி ஆளாளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைவேறுமா அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக பார்க்கணும் இப்போ வருட கிரகங்களோட அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெற்று உட்காந்துருக்காரு மார்ச் இருபத்தி ஒம்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திருக்கணிதப்படி அவர் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் குருவோட வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு குரு மாதிரியே சனி செயல்படுவார் ஒரு பகை வீட்டில் போய் உட்காந்தாலும் கூட அந்த காரகத்துவத்தை அவர் அடைகிறார் ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்தவர் குரு அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசில அசுர குருவோட வீட்ல இருக்காரு அவர் வந்து ராசிக்கு மே பதினாலாம் தேதி பயிற்சி அவர் புதனோட வீட்டுக்கு போறாரு ராகு கேதுக்கள் கிரகங்களோட பயிற்சி மே பதினெட்டுல நடக்குது வீடற்ற விஷப்பாம்பு ராகு மீனராசில இருந்து கும்பராசிக்கு ரிட்டன்ல வரப்போகுது சனி மாதிரி ராகு செயல்பட போறாரு கேது எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கன்னிராசில இருந்து சிம்ம ராசிக்கு அதே நாளில் வரப்போறாரு இந்த கிரக அமைப்புகள் ராசி மாற்றங்கள் அப்படிங்கறது கிட்டத்தட்ட ஒரு கடைசி வாய்ப்பு தான் எல்லா சொல்லணும் சனி சனிப்பயிற்சிக்கு முன்னும் பின்பும் கேது பயிற்சிக்கு முன்பும் பின்பும் குரு பயிற்சிக்கு முன்பும் பின்பும் வாய்ப்பு அப்படிங்கறது இந்த வருஷத்துல கிடைக்குது கெட்டியா புடிச்சுங்க விட்றாதீங்க எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சிம்ம ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டை பார்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குது அப்படின்னு லேசாக அசை போட்டோம் அப்படின்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அதாவது இப்போ கண்டசனியோட ஆதிக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருப்பீங்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கண்டசனி அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்க போகுது அதோட குரு வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது வீட்டில் இருக்கார் கண்டசனையை கூட ஏற்றுக்கலாம் இந்த குரு வந்து பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஏற்றுக்க முடில ஏன்னா வருமானத்தில் கை வச்சிட்டாரு வேலை போயிருக்கும் நிறைய பேர்த்துக்கு வேலை தேடினா கூட கிடைக்காது ஏதோ கிடைக்கிற மாதிரியே இருக்கும் இன்ட்ர்வியூக்கெல்லாம் போவோம் எல்லாம் செய்வோம் நம்மளும் படாத பாடுபட்டு தலைகெல்லாம் இன்னும் தண்ணியெலாம் குடிச்சு பார்ப்போம் வேலை கிடைக்காது கிடைச்சாலும் பார்த்திங்கன்னா நம்ம படிப்புக்கு தக்கன வேலை இல்லை நமக்கு தேவையான சம்பளம் இதெல்லாம் கிடைக்காது என்ன பண்ணி தொலைகிறது இருக்கிற வேலையில் ஒண்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கோம் ஏன்னா நம்ம பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்காக வேலைக்கு போகிறோமோ இல்லையோ பார்க்குறவங்களாம் என்ன சும்மா இருக்கே பார்க்குறவங்களாம் என்ன சும்மா இருக்கே சும்மா இருக்கேன்னு கேட்டு உயிரை எடுப்போம் அவனுக்கு பதில் சொல்கிறதுக்காகனாச்சும் நாம் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ரீதியில் இருப்பீங்க கண்டசனி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் குடும்ப விஷயங்களில் பிரச்சனை அப்படிங்கிறதையும் கொடுக்குது என்ன தான் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ராசியாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட மன வருத்தங்கள் இருக்கும் ஒழுங்காக ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க சம்பாதிக்க மாட்டேங்கிறாங்க அவனும் எப்படி பிழைக்கிறான் நம்மளோட சின்னவெல்லாம் எப்படி பிழைக்கிறான் பங்காளிங்கெல்லாம் எப்படி பிழைக்கிறாங்க அப்படின்னு பெண்களுக்குள்ள வருத்தங்கள் அப்படிங்கிறது இருக்கும் அது அப்பப்போ கொஞ்சம் வெளிப்படவும் செய்யும் இப்படிப்பட்ட சூழலுக்குள்ளே தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே நுழையிறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் முதல் பயிற்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா சனிப்பயிற்சி மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி கும்பராசியில் இருக்கிற சனி மீனராசிக்கு போகிறார் கண்ட சனி அப்படிங்கிறது கொடுமை அப்படின்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது அதை விட கொடுமை என்ன நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க அஷ்டம சனி காலகட்டம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ரீதியில் உங்களுக்கு ஒரு தயக்கம் அப்படிங்கிறது இருக்கும் அஷ்டம சனி அப்படிங்கிறது கொடுமையோட உச்சம்தான் அதில் மாற்றுக்கருத்தெலாம் கிடையாது ஏழரை சனியில் ஏழரை வருஷம் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது அஷ்டம சனி காலகட்டத்தில் ரெண்டரை வருஷத்துலேயே சனி கொடுப்பார் ஆனால் ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி கண்டசனி வர்ற காலகட்டத்தில் மே பதினாலாம் தேதி குரு பகவான் பயிற்சியாகி மிதனராசிக்கு வந்துடுறார் அதாவது லாப வீட்டுக்கு குரு வந்துடுறார் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான சந்தோஷம் கண்டசனியில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் குறைஞ்சி போயிடும் லாப வீட்டுக்கு குரு வந்த பிறகு உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் வேலை கிடைச்சி நல்ல சம்பளத்தில் உத்தியோகத்தில் போயிடுவீங்க அப்போ இந்த கண்டசனி காலகட்டம் அப்படிங்கிறத என்ன பண்ணணுன்னா பெரும்பாலும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு எங்கேயாவது வெளியூரில் வேலை கிடைச்சா ஓடி போயிடுங்க கண்ணை மூடிட்டு அதான் நல்லது அந்த மாதிரி வாய்ப்பு தான் வரும் ஏன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு அது மூலியமாக மற்ற பிரச்சனைகள் எதுவுமே வராது அப்படிங்கிறதால கூடுமான வரைக்கும் ஒரு வெளியூருக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ வேலை கிடச்சிதுன்னா கண்ணை மூடிட்டு ஓடி போயிடலாம் அதுமாரி தொழில் செய்கிறவங்க பல பிரச்சனைகள் அப்படிங்கிறத சந்திச்சிருப்பீங்க இந்த காலகட்டத்திலே இந்த கண்டசனி சனி காலகட்டத்தில் நாம் என்ன பிரச்சனை எப்படி சந்தித்தோமோ அதே மாதிரி தான் அஷ்டம சனி காலகட்டத்திலையும் கூட்டுத்தொழில் அப்படிங்கிறது செய்யக்கூடாது கூட்டுத்தொழில் செஞ்சீங்கன்னா கூட்டாளிகளுக்குள்ளே சண்டை சஞ்சரை வந்து மனஸ்தாபத்தோடு பிரிகிற மாதிரி வரும் சில பேருக்கு கோர்ட்டு கேஸுன்னெலாம் போகிற மாதிரி கூட வரும் அதனால் குடும்பமான வரைக்கும் கூட்டு தொழில் அப்படிங்கிறது செய்ய வேண்டாம் கூட்டாளியில் ஏற்கனவே தொழில் செஞ்சீங்கன்னா கூட நல்ல முறையில் பேசி பிரிச்சிங்க அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது அதேமாதிரி இந்த க அஷ்டமசனி வந்த பிறகு முதலீடு போடக்கூடாது பெரிய முதலீடுகளை முடக்காதீங்க இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் முதலீடு அப்படிங்கிறது போடக்கூடாது இதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் என்கிட்ட பத்து ரூபாய் இருக்கு நான் முதலீடு போட்டு பார்க்குறேன் வந்தால் வருது வராட்டி போகுது அப்படிங்கிற துணிச்சல் உள்ளவங்க போட்டு பார்த்துக்கலாம் இதில் கடை வாங்கி ஒரு லோன் போட்டு இன்னொரு கூட்டாளியை சேர்த்துக்கிட்டு இப்படி முதலீடு போட்டிங்க அப்படின்னா அது நாளைக்கு நமக்கு தேவையற்ற நட்டத்தில் கொண்டு போய்ட்டு விட்டுரும் அதனால் கூடுமான வரைக்கும் சொந்த தொழிலில் கவனமாக இருக்கணும் மாதிரி வேலையாட்களை நம்பி ஒப்படைக்க கூடாது எதாக இருந்தாலும் உங்களோட பார்வை அப்படிங்கிறது இருக்கணும் அதுமாரி ஒரு இடத்துல நாம் வேலை செய்கிறோம் அப்புடின்னா பணம் முக்கிய கோப்புகள் இதெல்லாம் கையாளக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பலி நம்ம மேலே உந்துடும் ஏதோ தவறுதலாக எங்கேயாவது ஒன்று மிஸ் ஆகிருந்தால் கூட நம்ம தூக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே பலி வந்துடும் அதில் ரொம்ப நம்ம கவனமாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது அதே மாதிரி ஒரு நகை அடவு வச்சுருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணணும் நமக்கு நோட்டீஸ் வந்துருக்கோம் நம்ம கவனிக்காமல் இருப்போம் நாளைக்கு அது ஏலம் போட வேண்டிய ஒரு சூழல் கூட வருங்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுமாரி அரசு வேலையில் இருக்கிறவங்க இந்த கையூட்டு தொடர்பான விவகாரங்களில் தலையிடவே கூடாது நிறைய ஆஃபர்லாம் நம்மளை தேடிகிட்டு வரும் அதிலலாம் நம்ம எட்டி கூட பார்க்கக்கூடாது கர்ம வினைகளின்படி வாழணும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது யாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது இப்படி வாழ்ந்தாலே சனி நமக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குரு லாப வீட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிறதால காசு பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது வேலை இல்லாமல் இருக்கேன் வேலை போயிடுச்சு அப்படிலாம் இல்லை நமக்கு தேவையான காசு நம்மக்கிட்ட பத்து ரூபா குடையோ குறைச்சலோ நம்மக்கிட்ட இருக்கும் கொஞ்சம் அதீத ஆசைகள் அப்படிங்கிறத நம்ம குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது பெரிய திட்டமிடல்கள் எதுவும் இந்த காலகட்டத்தில் வேண்டாம் அதே மாதிரி குருவோட பார்வை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களோட ராசிக்கு மூணு அஞ்சு ஏழு இந்த மூணு வீட்லேயும் விழுவோம் இப்போ மூணாம் வீட்டில் குரு பார்வை விழுதுங்கும்போது சகோதரர்கள் நம்ம கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க நம்ம கொஞ்சம் தடுமாறி விழுந்தாலும் தூக்கி விடுறதுக்கு அண்ணன் தம்பிகள் இருக்காங்க ஒரு அல்ல அவசரத்துக்கு உதவுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு சகோதர ஒற்றுமை பலமாகவும் அஞ்சாம் இடத்துல குரு பார்வை விழுது அப்படிங்கும்போது பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும் கொஞ்சம் ஆனால் கூடுதலாக செலவு பண்ணணும் அவங்களோட கல்வி அவங்களோட சொந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுக்காக நம்ம அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும் அதுக்காக ஒரு தொகையை செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் பிள்ளைகளுக்கு இருக்குது அதுக்காக நாம் கொஞ்சம் கஷ்டப்படணும் ஏழாம் வீட்டில் குரு பார்வை இருக்குது சில பேர் இந்த குரு பார்வை ஏழில் இருக்குங்கிறதால கூட்டு தொழில் பண்ணலான்னு சொல்லுவாங்க அது அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது பண்ணக்கூடாது ஏழில் குரு பார்வை இருந்தால் பண்ணலாம் ஆனால் சனி அட்டமத்தில் மாட்டியிருக்கும்போதே நாம் செய்யக்கூடாது தேவையற்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும் நமக்கு தான் பின்னடைவு அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க அதுமாரி முக்கியமான பயிற்சி எப்படின்னு பார்த்திங்கன்னா கேது பயிற்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்குது அஷ்டமத்தில் இருக்கிற ராகு ஏலாது வீட்டுக்கு வரார் கலத்திரஸ்தானத்தில் ராகு வராருனாலே கணவன் மனைவி உள்ள சண்டையை மூட்டு விட்டு பிரித்து விடுவார்னு அர்த்தம் அப்போ தேவையில்லாத வாக்குவாதங்கள் சண்டை சச்சரெலாம் வரும் நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டு ஆசையாக கொண்டு கொடுத்தா கூட இதே இதுக்கு இவ்வளோ போட்டு வாங்கிட்டு வந்தேன் இதுதான் ஏற்கனவே இங்கே இருக்க இப்படிலாம் கூட சண்டை வரும் அதனால் குடும்பமான வரைக்கும் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா வாழ்க்கை துணையை கேட்டுட்டு முடிவெடுக்கிறது நல்லது எந்த ஒரு குடும்ப விவகாரமாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிங்க ஒரு சண்டை சச்சரவுனா ஏந்திரிச்சு எங்கேயாவது போய்ட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்தால் சமாதானமாக போய்டும் அந்த மாதிரி தான் வச்சுக்கணும் ஏன்னா இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு நண்பர்களை பிரிப்பார் கணவன் மனைவியை பிரிப்பார் காதல் உறவுகளில் இருக்கிறவங்கள பிரிப்பார் இப்படி பிரிச்சுடுற வேலையை செய்வார் அதில் நாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து கவனமாக போய்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது இந்த விஷயத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் தங்களோட புடிவாதத்தை குறைச்சிக்கணும் ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க தான் பிடிச்ச மொழிலுக்கு மூணு காளுங்கிறவங்க எதாக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் சரின்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க இந்த மாதிரியான நேரம் சரியில்லைங்கிறப்ப விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது கேது வந்து ஜென்ம ராசிக்கே வராரு கேது ஜென்மத்துக்குள்ளே வராருன்னா நமக்கு கொஞ்சம் கோயில் கோலம் அப்படின்னு சுற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் ஒரு விரக்தியோட உச்சத்தில் கட்ட கடைசியாக போய் கடவுள்கிட்ட தானே நம்ம உழுவோம் அந்த மாதிரி சில விரக்திகள் அப்படிங்கிறதுலாம் வரும் அதாவது பணத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பின்னடைவு தான் காசுக்கு பஞ்சம் இருக்காது ஆனால் மன கவலை வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கும் அதை இழுத்து பிடிச்சி தான் ஓட்டணும் அப்படிங்கிறதால இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு கலவையான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும் சும்மானா அப்படி இப்படி உங்களுக்கு அப்படியே பணமாக கொட்டம்போது இப்படி சொல்லி பிரயோஜனம் இல்லை முன்கூட்டியே எச்சரித்தா அதுக்கு தக்கன நடந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ சீக்கிரமே இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு எழுதி முயற்றணும் ஏன்னா கண்ட சனி அஷ்டம சனி வருஷம் பொறுக்கே இருக்க போகுது மே மாதம் வரைக்கும் சனி அதுக்கு மேலே அஷ்டமசனி சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எழுதி தீபம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் என்னென்ன உதவிகள்லாம் செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டே இருங்க செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கே அம்மனுக்கு தீபம் ஏற்றுங்க முடிஞ்சவங்க இந்த வருடத்தில் ஒரு நாள் திருநாகேஸ்வரம் காலகஸ்தி ஏதாவது ஒரு தளத்துக்கு போய் வணங்கிட்டு வாங்க ரொம்ப ஒரு சோகமான காலகட்டத்தில் கூட சில நன்மைகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்கும் சிம்ம வாழ்த்துக்கள்